டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Delhi செங்கோட்டை அருகே கார் வெடிவிபத்து எதிரொலியாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் பயணிகளின் உடைமைகள் மோப்பநாய் மற்றும் மெட்டல் டிடெக்டர்கள் உதவியுடனும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் நூறு வாகனங்களில் ரோந்து பணிகள் முடுக்கிவிடப்பட்டு போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்து பயணிகளின் உடைமைகள் பேருந்துகளில் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். சென்னையின் நுழைவாயிலான தாம்பரம் மாநகர காவல் எல்லைப் பகுதியில் போலீசார் தீவிர பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணிகளை செய்து வருகிறார்கள். தாம்பரம் பேருந்து நிலையம், ரயில் நிலையம் பகுதியில் வரும் வாகனங்கள் தீவிர சோதனைக்கு உள்ளாக்கப்படுகின்றன. இதேபோல் திருவாரூர் புதிய ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை, ரயில்வே போலீஸ் மற்றும் தமிழ்நாடு சிறப்பு போலீசார் குழுவினர் ஆகியோர் இணைந்து சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது முகில் என்ற வெடிகுண்டு கண்டறியும் மோப்பநாய் உதவியுடன் சோதனை செய்தனர். இதேபோல் மதுரையில் விமான நிலையம், ரயில் நிலையம், முக்கிய வழிபாட்டு தலங்களில் போலீசார் தீவிர ரோந்து பணியையும் சோதனையையும் மேற்கொண்டனர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.